ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு truecaller வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஒர்க் ஆகலை அப்படின்ட்டு சில பேர் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணும்போது இப்போ நம்பர் போட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இல்லை அப்படின்ட்டு வருது. சில பேர்த்துக்கு இந்த மாதிரி காட்டுது. அதுக்கு நம்ம இப்போ சொல்யூஷன் என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்க்கலாம். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு truecaller அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் நம்ம truecaller காட்டும். அதில் போனீங்கன்னா அன்இன்ஸ்டால் ஓப்பன் இருக்குது. சில பேருக்கு அந்த இடத்துல அப்டேட் இருக்கும். அப்டேட் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அப்டேட் கொடுத்தும் ஒர்க் ஆகலை அப்படின்னா வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம செட்டிங்ஸ்குள்ளே போகணும். செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா ஆப்ஸுன்னு இருக்கும். இந்த ஆப்ஸை கிளிக் பண்ணோன்னா உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி மேனேஜ் ஆப்ஸுன்னு இருக்கும். மேனேஜ் ஆப்ஸில் போய் நம்ம truecaller சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணோன்னா truecaller வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா கிளியர் டிஃப்யூட்டுன்னு இருக்கும். மேலே ஆப் இன்ஃபோ த்ரீ டாட் காமிச்சிங்கன்னா வரும். அது டச் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அன்இன்ஸ்டால் அப்டேட் இருக்கும். அது கொடுத்தாலும் ஓகே ஆயிரும். அப்படி இல்லைன்னா கீழே பார்த்தீங்கன்னா கிளியர் டிஃபால்ட்ஸ்ன்ட்டு இருக்கும். அது ஒரு டைம் டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் கிளியர் ஆல்னு கீழே வந்து ஒரு ஐக்கான் போட்டு கொடுத்துருப்பாங்க. இது கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆல் டேட்டாஸ்ன்ட்டு கேட்கும். இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். இப்போ நீங்கள் ட்ரூ காலருக்குள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கும். சில பேருக்கு அப்படியும் சப்போஸ் ஓப்பன் ஆகலைன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். இது ஒரு டெக்னிக்கல் எரர், இன்டர்நெட் கிளிச்சாக கூட இருக்கலாம். நாளைக்கு காலையிலுக்குள்ளே ஓப்பன் ஆயிரும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.